ஹாய் கைஸ் வெல்கம் டு முப்படை ட்ரைனிங் அகாடமி ஸோ இன்னைக்கு நம்ம பொது அறிவியல் மற்றும் உலகியல் ஃபிஃப்த் பார்ட் பார்க்க போகிறோம் ஸோ தட் மீன்ஸ் இதை முடிச்சா ஒன் டுவெண்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் முடிச்ச மாதிரி நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் முடிச்ச ஒரு டெஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு ஸோ இதுக்கும் லைவாகவே ஆன்சர் பண்ணிட்டு வாங்க என்ன தான் இருக்குது உங்களுக்கு எவ்வளோ தான் தெரியுதுன்றத பார்க்கலாம் ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின் போயிடலாம் டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா சிந்து பகுதியில் அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளப்பட்ட ஆண்டு என்ன ஓகேங்களா சிந்து சமவெளி நாகரிகம் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த சிந்து சமவெளி நாகரிகம் வந்து யார்கள் யாரெல்லாம் வாழ்ந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து பண்டைய நாகரிகம் தான் இதனுடைய கால அளவு வந்து கிமு மூவாயிரம்ல இருந்து கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓகேங்களா கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறு வரையும் தான் இதனுடைய கால அளவு ஸோ அப்ப வந்து மெசப்போ மெசோபோத்தா மெசோபோத்தோமியா ஓகேங்களா மெசோ போத்தோமியாவும் சீனா பழைய சீனா இருக்கும் அங்க இருக்கக்கூடிய நாகரிக வரலாற்று வரலாறு தான் வந்து பண்டைய நாகரிக தான் இதுல வந்து தோண்டி அகழ்வாராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சாங்க அது ஆண்டு என்னன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னு

விஜயநகர பேரரசு விஜயநகர் கிங்டமுக்கும் சுல்தான்ஸ்க்கும் இடையே தான் வந்து பேட்டில் ஆஃப் தலிக்கோட்டைன்னு சொல்லுவாங்க சோ ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தஞ்சு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் தலைக்கோட்டை போற அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க இல்லையா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு

ஸோ இது வந்து நம்ம பிரிட்டிஷ்காரங்க நமக்கு வந்து கொடுத்தாங்க இந்த ஆகஸ்ட் ஆஃபர்னு ஒன்று கொடுப்பாங்க அதாவது நீங்களே உங்களுடைய கான்ஸ்டியூஷனை டெவலப் பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து காங்கிரஸ் ஐஎன்சி வந்து என்ன பண்ணுவாங்க அப்செக்ட் பண்ணுவாங்க பண்ணக்கூடாதுன்னு முஸ்லீம் லீக் வந்து முஸ்லீம் லீக் வந்து என்ன பண்ணுவாங்க ஒத்துக்குவாங்க இந்த ஆகஸ்ட் ஆஃபர் நமக்கு வெள்ளைக்காரங்க கொடுத்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஆனா இங்க கேட்டிருக்கிறது ஆகஸ்ட் அறிக்கை எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது ஆகஸ்ட் அறிக்கைன்றது வேறு அது எந்த ஆண்டு வெளியிடப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஓகேங்களா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு தான் ஆகஸ்ட் அறிக்கை வெளியிடப்பட்டது ஆகஸ்ட் ஆஃபர் பிரிட்டிஷ் நமக்கு கொடுத்தது அது எப்ப பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஓகேங்களா அடுத்தது போர்த்து கொஸ்டின் அரசியலமைப்பின் பாதுகாவலன் என அழைக்கப்படுபவர் யார் அரசியல் அமைப்பின் பாதுகாவலன்றது உச்ச நீதிமன்றம் ஏன்னா கோர்ட்ல சொல்றாங்கல்ல இந்த செக்ஷன் படி இந்த கான்ஸ்டியூஷன்ல இது இருக்கு இது இந்த தண்டனை கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஏன்னா அம்பேத்கர் என்றவர் வந்து வழக்கறிஞர் அவர் தான் அரசியலமைப்பை உருவாக்கினார் இது எல்லாருக்குமே தெரியும் ஸோ அரசியலமைப்பினை உருவாக்கிய தந்தையே அம்பேத்கர் அவர்கள் தான் ஸோ அவர்கள் வந்து ஒரு வக்கீலா இருந்தவர் தான் அவர் உச்ச நீதிமன்றம் அரசியலமைப்பின் பாதுகாவல நாங்கள் சொல்ற சட்ட திருத்தம் எல்லாம் அரசியலமைப்பில் இருக்கிறபடிதான் நடக்கும் சோ அரசியலமைப்பின் பாதுகாவல் என அழைக்கப்படுபவர் உச்ச நீதிமன்றம் ஓகேங்களா அடுத்தது மைய வங்கி வங்கிகளின் வங்கி என அழைக்கப்படும் வங்கி என்ன எல்லாருக்குமே தெரியும் நம்ம இந்தியாவினுடைய சென்ட்ரல் பேங்க் மைய வங்கினா என்னது சென்ட்ரல் பேங்க் சொல்லுவாங்க வங்கிகளின் வங்கினா பேங்கர்ஸ் பேங்க் பேங்குகளுக்கு கூட இதுதான் தரும் பணம் இப்போ நமக்கு வந்து கடன் கொடுக்கறது பேங்க் ஆனா பேங்குக்கே கடன் கொடுக்கற பேங்க் எதுன்னு பாத்தீங்கன்னா ஆர்பிஐ ஆர்பிஐ எந்த இடத்தில் அமைந்துள்ளது இதுவும் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியதுதான் மும்பையில் அமைந்துள்ளது இது எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டது இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனா தெரிஞ்சு வச்சுக்கோங்க ஓகேங்களா சரி நெக்ஸ்ட் இந்தியாவின் மிகப்பெரிய ஏரி எது ஓகேங்களா இந்தியாவின் மிகப்பெரிய ஏரி எது இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும் ஸோ ஒரு முக்கியமான ஏரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு ஏரின்னு சொல்லுவாங்க இதில் வந்து உப்பு இருக்கும் நிறைய உப்பு இருக்கும் இருக்கிற ஏரியிலே வந்து எல்லா ஏரி தண்ணியெல்லாம் சுத்தமாக இருக்கும் ஆனால் இதில் வந்து உப்பு ஏரி இருக்கும் ஸோ இது என்ன ஏரின்னு பார்த்தீங்கன்னா சிலிக்கா ஏரி இந்த சில்கா ஏரி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒடிஷா ஒடிஷாவில் இருக்கும் ஓகேங்களா சில்கா ஏரி அது எங்கே இருக்குன்றதுதான் தெரிஞ்சு வச்சுக்கோங்க என்ன கேட்கலாம் கேள்வியில் ஏழு திண்ம கோணத்தின் எசை அழகு என்ன திண்ம கோணம்னா வேற ஒன்றும் இல்லைங்க சாலிட் ஆங்கிள்ன்னு சொல்லுவாங்க எஸ்ஐ யூனிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரேடியன் ஓகேங்களா எஸ்ஐ யூனிட் ஆப்ஷன் இஸ் பி ஓகேங்களா சரி எய்ட் கொஷின் ராக்கெட்டில் எரிபொருள் பயன்படுவது எரிபொருளாக பயன்படுவது எது ராக்கெட்டில் எரிபொருளாக பயன்படுவது எது திரவ நைட்ரஜனா திரவ ஹைட்ரஜனா திரவ ஈலியமா திரவ ஆக்சிஜனா உங்களுக்கு தெரியும் ராக்கெட்டுன்றது இங்க இருந்து மேல போறது ஸோ என்னன்னா ராக்கெட் ப்ரொபல்லன்ட் தான் நம்மள கேட்டிருக்கிறது ஸோ எதுன்றத யோசிச்சு பாருங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நான் ஞாபகம் போறதான் கண்டிப்பா ஈலியமும் ஆக்சிஜனும் வராது ஏன்னா அதெல்லாம் நம்ம யூஸ் பண்றது ஸோ ராக்கெட்ல எது வந்து பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா திரவ ஹைட்ரஜன் லிக்விட் ஹைட்ரஜன் தான் என்ன பண்ணுவாங்க ப்ரொபல்லண்டா யூஸ் பண்ணுவாங்க ராக்கெட் ப்ரொபலண்டா ஓகேங்களா அடுத்தது நைன்த் கொஸ்டின் தனிமைங்களை தனிமங்களை மும்மை விதிப்படி வகைப்படுத்திவர் யார் நல்ல ஞாபகம் தனிமங்களை மும்மை விதிப்படி யார் தனிம ஆவர்த்தன அட்டவணைன்னு ஒண்ணு இருக்கு தனிம ஆவர்த்தன அட்டவணை அந்த அட்டவணையை உருவாக்கியது வந்து மேண்டலி நான் வந்து தப்பு சொல்லல அந்த அட்டவணையை உருவாக்கியது மேண்டலி ஆனா இங்க என்ன கேட்டிருக்கேன் தனிமங்களை மும்மை விதிப்படி உருவாக்கியது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா டோபரின் ஓகேங்களா டோபரின் தான் வந்து தனிமங்களை வந்து மும்மை விதிகளில் உருவாக்குனார் இவர் வந்து இது எப்போ சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி வருடம் இவருடைய நாடு எதுன்னு பாத்தீங்கன்னா இட்டாலி ஸோ இது அந்த அளவுக்கு முக்கியம் தான் ஆனா இவர் தான் டோபரின் அவர் தான் வந்து என்ன பண்ணாரு தனிமங்களை மும்மை விதிப்படி வகைப்படுத்தி ஆவார் அடுத்தது அவன் மதிப்பு என்ன ஒரு முக்கியமான கேள்விங்க இதை டைரெக்டா கேட்பா எப்படி புதிய ஒரு மதிப்பு கேட்குறானோ அந்த மாதிரி அவுட்ஹோட் ரயின் மதிப்பு வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஜீரோ டூ த்ரீ இன்டூ டென் டு பவர் ஆஃப் டுவெண்ட்டி த்ரீ ஓகேங்களா பாசிட்டிவ் ஸ்கேலில் தான் இருக்கும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க எல்லா வேல்யூமே அந்த சிக்ஸில் தான் இருக்கு ஸோ நெகட்டிவ் ஸ்கேலில் இது ரெண்டும் கிடையாது இன்னொன்று சிக்ஸ்டி பாயிண்ட்டுன்னு இருக்குது அது கிடையாது சிக்ஸ் பாயிண்ட்ல ஒரே டிஜிட்டில் வந்துருக்கணும் பாயிண்ட் ஓகேங்களா சிக்ஸ் பாயிண்ட் ஜீரோ டூ த்ரீ டென் டு பவர் ஆஃப் டுவெண்ட்டி த்ரீ இங்கேயும் டுவெண்ட்டி த்ரீ இருக்குது பவர்லயும் டுவெண்ட்டி த்ரீ இருக்குது ஞாபகம் வச்சுட்டு ஒழுங்காக பண்ணுங்க அவுக்ட் ட்ரெயினின் மதிப்பு பதினோராவது கேள்வி ஐம்பெரும் காப்பியங்களில் பொருந்தாதது எது ஐம்பெரும் காப்பியங்களில் பொருந்தாதது எதுனால் முதலில் ஐம்பெரும் காப்பியம் என்ன என்னென்னு தெரியணும் ஐம்பெரும் காப்பியங்கள் என்னென்ன சிலப்பதிகாரம் மணிமேகலை சீவக சிந்தாமணி வளையாப்பத்தி குண்டலகேசி இதெல்லாம் தான் ஐம்பெரும் காப்பியம் அப்ப இதில் சேராதது எது இந்த நீலகேசி தான் சான்சர் குட் ஓகேங்களா அடுத்தது நெக்ஸ்ட் கொஷின் செல்லின் தற்கொலை பைகள் என அழைக்கப்படுவது இது ஒரு முக்கியமான கொஸ்டின் நிறைய எக்ஸாம் கேட்டிருக்கான் செல்லின் தற்கொலை பைகள் என அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து செல்லின் தற்கொலை பைகள்னு சொல்லுவாங்க ஓகேங்களா ஓகே நெக்ஸ்ட் கொஸ்டின் எக்ஸ் கதிர்கள் ஊடுருவாத உலோகம் எது ஓகேங்களா எக்ஸ் கதிர்கள் எக்ஸ்ரே வந்து எதுக்குள்ள வந்து ஊடுருவாது அப்படின்னு பாத்தீங்கன்னா காரியத்துக்குள்ள போகாது லெட்டுக்குள்ள போகாது துத்தநாகத்துக்குள்ள போயிடுங்க ஓகேங்களா இந்த ரெண்டு தான் போகாது போத் ஏ அண்ட் பி அதுதான் கரெக்ட் அடுத்தது ஸோ இந்திய விவசாய ஆராய்ச்சி கழகம் ஐ கேர் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது ஸோ இதனுடைய முதல் இங்கிலீஷில் எக்ஸ்பேன்ஷன் தெரிஞ்சுக்கோங்க இந்தியன் கவுன்சில் ஃபார் அக்ரிகல்ச்சுரல் ரிசர்ச் ஓகேங்களா இந்தியன் கவுன்சில் ஃபார் அக்ரிகல்ச்சுரல் ரிசர்ச் தான் இதனுடைய முழுமையான எக்ஸ்பேன்ஷன் ஓகேங்களா ஸோ இந்தியன் கவுன்சில் ஃபார் அக்ரிகல்ச்சர் ரிசர்ச் ஸோ இது எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஸோ இது இன்னும் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அக்ரிகல்ச்சரல் ரிசர்ச் வந்து எங்கள் தலைமையிடம் இருக்குது அதை நீங்கள் எனக்கு கரெக்டாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க அடுத்தது நாள் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது புவி நாள் எப்பொழுது கொண்டாடப்படுகிறதுனா ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தான் வந்து புவி நாள் கொண்டாடப்படுகிறது ஸோ இந்த புவி நாள்னா எத்து டேன்னு சொல்லுவாங்க இந்த வருஷம் முடிஞ்சிருச்சு ஸோ எத்து டே எப்போ கொண்டாடுறாங்க ஏப்ரல் இருபத்தி ரெண்டு ஓகேங்களா அடுத்தது ஏ பி சேர்ந்து ஒரு வேலையை நான்கு நாட்களில் முடிப்பார் ஓகேங்களா ஏ மற்றும் பி ஒரு வேலையை சேர்ந்து நான்கு நாட்களில் முடிப்பார் அப்ப ஏவும் பியும் சேர்ந்து ஒரு வேலையை எத்தனை நாள்ல முடிக்கிறாங்க ஃபோர் டேஸ்ல முடிக்கிறாங்க ஏ மட்டும் அதே வேலையை பன்னெண்டு நாட்களில் முடிப்பார்கள் இப்ப இதே வேலையை பன்னெண்டு நாள்ல யார் முடிச்சிடுவாருங்கன்னா நம்ம ஏ முடிச்சுடுவாராம் ஏனில் பி மட்டும் இந்த வேலையை முடிக்க ஆகும் நாட்கள் எத்தனை பி மட்டும் தனியா செஞ்சா இந்த வேலையை எத்தனை நாள்ல செய்வான் இதுதான் நம்ம கேள்விங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க ஏ பிளஸ் பிசி கோல்டு ஃபோர் டேஸ் ஏஇசி குவல்டு டுவெல் டேஸ் பிசி கோல்டு டேஷ் அப்படின்னு கேட்டுருக்கான் இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிற நமக்கு தெரிஞ்சு போச்சு ஏ மட்டும் தனியாக செய்கிற தெரிஞ்சு போச்சு அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இதுல இருந்து இதை கழிச்சிட்டோம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சதுலேருந்து இவரை கழிச்சிட்டோம்னா பி எத்தனை நாளுன்றதை கண்டுபிடிச்சிடலாம் ஸோ எல்சிஎம் தான் எடுக்கணும் ஒன் பை ஃபோர் மைனஸ் ஒன் பை டுவல் இதுக்கு எல்சிஎம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு தாங்க

டேஷ் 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 கே ஸோ இந்த கொஷின் மே கேட்பாங்க இது ஒரு மேக்ஸிமம் நிறைய பேப்பர்ல பேப்பரில் இருக்கிற ஒரு இம்பார்ட்டன் கொஷின் இப்போ ஒன்று பிளஸ் ரெண்டு பிளஸ் மூணு டு பின்னு சொல்லியிருக்கான் அதே ஒன் கியூப் டூ கியூப் அப்படின்னு சொல்லிட்டு கே இந்த என்னன்னு கேட்டாங்கன்னா எப்பவுமே இங்க கியூப் சொல்றாங்கல்ல அப்ப அது வந்து ஒன்று மைனஸ் ஆகி தான் வரும் அப்போ என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஸோ ஆன்சர் இஸ் ஸ்கொயர் ஓகேங்களா ஓகே ஒரு எண்ணின் நான்கு மடங்குடன் பதினொன்றை கூட்டினால் முப்பத்தி ஒன்று கிடைக்கிறது அந்த எண் கேட்டிருக்காங்க அப்போ ஏதோ ஒரு நம்பருங்க எக்ஸ்

ஆன்சர் ஓகேங்களா இது ஈக்வேஷன் மாதிரி எழுதி நானே வருமானம் நிவேதாவின் சம்பளத்தை விட ஐம்பது சதவீதம் அதிகம் நிவேதாவின் சம்பளம் பிரியாவின் சம்பளத்தை விட எத்தனை சதவீதம் அதிகம்னு கேட்டிருக்கான் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க பிரியாவின் வருமானம் வந்து நிவேதாவின் சம்பளத்தை விட அதிகம் அப்ப பிரியா தான் அதிகமாக வாங்குறான் ஓகேங்களா பிரியா நிவேதாவை விட அதிகமாக வாங்குறா எவ்வளவுடேஜ் அதிகமாக வாங்குறா பிப்டி பர்சன்டேஜ் அதிகமாக வாங்குறான் ஓகே அப்போ இவன் நூறு ரூபாய் சம்பளம் வாங்கினா இவன் நூற்றி ஐம்பது ரூபாய் சம்பளம் வாங்குவா அவ்வளோதான் வித்தியாசம் ஏனில் நிவேதாவின் சம்பளம் பிரியாவின் சம்பளத்தை விட எத்தனை சதவிகிதம் குறைவுன்னு கேட்குறான் இவன் எவ்வளோ குறைவா வாங்கியிருக்கான்னு கேட்குறான் எப்பவுமே பெர்சன்டேஜில் எவ்வளோ பெர்சன்டேஜ் லாஸ்னு கேட்டாங்கன்னா நம்ம இப்படி தான் கண்டுபிடிக்கணும் இவங்க ரெண்டு பேர் வாங்கின சம்பளத்தையும் நம்ம ஒரு தோராயமா போட்டுருக்கோம்ல நூற்றம்பது வாங்கினாங்க நூறு வாங்கினாங்கன்னு போட்டிருக்காங்க அது ரெண்டுத்தையும் கழிச்சுக்கோங்க குறைவு அப்படின்னு கேட்டாலே நல்ல ஞாபகம் வச்சுங்க குறைவுன்னு கேட்டாலே இந்த ரெண்டு நம்பர்ல பெரிய நம்பரை கீழே வகுத்தல போட்டுக்கோங்க குறைவுனாலே பெரிய நம்பர் போட்டுக்கணும் அப்போ ஒன் பிப்டி இன்டூ ஹண்ட்ரட் ஓகேங்களா புரியுதுங்களா இது மாதிரி தான் கேட்டிருக்காங்க நம்மளே ஒரு தோராயமா போட்டோம் இவளை விட ஐம்பது சதவீதம் அதிகமா வாங்குறானா இவன் நூறு ரூபா வாங்கினா இவன் நூத்தம்பது ரூபா வாங்குறான்னு போட்டோம் சோ ரெண்டு பேர் சம்பளத்தையும் கழிச்சு குறைவா எவ்வளவு குறைவா வாங்கியிருக்கான்னு கேட்டிருக்காங்க ஸோ நூற்றி ஐம்பது போட்டேன் எவ்வளவு சின்ன வேல்யூ போடுவாங்க எவ்வளோ அதிகம் கேட்டா நூறு கீழே போடுவோம் வகுப்பத்தில் இங்க குறைவுன்னு கேட்டதுனால பெரிய வேல்யூ போடுறேன் இந்த ஈக்குவேஷனை சால்வ் பண்ண நூற்றம்பதுல நூறு போச்சுன்னா ஐம்பது கீழ் நூற்றி ஐம்பது இன்ட்டு நூறு இது ஐம்பதாவது வாய்ப்பாட்டில் அடிக்கலாம் இல்ல இதை அடிக்கலாம் இது ஒரு முறை இது மூணு முறை சோ நூறு பை மூணு வந்திருக்கும் இதை அடிச்சா என்ன வரும் முப்பத்தி மூணு ஒன்று பை மூணு சதவீதம் சரி அடுத்தது இரண்டு இயல் எண்களின் கூடுதல் இருபத்தி ஏழு அப்போ ஏதோ ஒரு ரெண்டு நம்பரை ஆட் பண்ணால் நமக்கு என்ன இருபத்தி கிடைக்கும் அதனின் பெருக்கள் நூற்றி அந்த ரெண்டு ஒன் கிடைக்கும் ஸோ இப்போ நம்மளுடைய ஆப்ஷனில் வச்சு செக் பண்ணிடலான்னு சொன்னேன் எந்த ரெண்டு நம்பர் ஆட் பண்ணால் இருபத்தி வருதோ அதான் நமக்கு ரெண்டு நம்பர் ஆட் பண்ணால் கிடைக்கணும் ஸோ பதினஞ்சு பதினாலு இருபத்தொம்போது ஆன்சர் இல்லை பதினாறு பன்னெண்டு இருபத்தெட்டு ஆன்சர் இல்லை எட்டு பதிமூணு ஆன்சராக வர வாய்ப்பே இல்ல அப்ப இதுதான் ஏழு நெக்ஸ்ட் பதிமூணு பதினாலையும் நூற்றி எண்பத்தி ரெண்டும் அடுத்தது டுவெண்ட்டி ஒன் கொஸ்டின் ஒரு உறுதி நிகழ்ச்சியின் நிகழ்த்தகவு என்ன ஒரு உறுதி நிகழ்ச்சியின் நிகழ்த்தகவு எப்பொழுதுமே என்னவா இருக்கும் ஒன் நிகழ்த்தகவுனாலே ஒன்று தான் ஒரு முழுமையான நிகழ்த்தகவு இருக்கும் ஒன் குட் அடுத்தது இருபத்தி ரெண்டு இந்த மாதிரி ஒரு நம்பர்ஸ் கொடுத்துட்டு முகடுன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல என்னென்னு பார்த்தீங்கன்னா மோட் ஓகேங்களா இதனுடைய மோடு என்னன்னு கேட்பான் முகடு என்னன்னா எந்த நம்பர் அதிகமாக ரிப்பீட் ஆகிருக்கோ அதான் முகடு இதுல எந்த நம்பர் அதிகமாக ரிப்பீட் ஆயிருக்குன்னா இருபத்தி ரெண்டு தான் எனக்கு தெரிஞ்சு அதிகமாக ரிப்பீட் ஆயிருக்கும் மூணு முறை ஓகேங்களா நாலு முறையே ரிப்பீட் ஆயிருக்கு அப்போ இருவத்தி ரெண்டு தான் இதனுடைய முகடா இருக்கணும் எந்த நம்பர் அதிகமாக ரிப்பீட் ஆகிருக்கோ அதுதான் என்ன முகடு

மேற்கண்ட படத்தில் மூன்றின் எதிர்ப்பக்கம் என்னன்னு கேட்டிருக்கான் டைசனுடைய ரூல்ஸே என்னன்னா இங்க பாருங்க இந்த ரெண்டு படத்தை வச்சு நான் சொல்றேன் இப்போ இந்த ரெண்டு படம் பாருங்க இந்த ரெண்டு படத்துல ரெண்டுன்ற நம்பரும் காமனா இருக்கு நாலுன்ற நம்பரும் காமனா இருக்கு ஓகேங்களா அப்பனா மிச்சம் இருக்கிறது தான் எதிர்ப்பக்கமா இருக்கும் அப்ப மூணுக்கு எதிர்ப்பக்கமா என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஒன்னு இதை வச்சே நான் கண்டுபிடிச்சிட்டேன் மூன்றின் எதிர்ப்பக்கம் ஒண்ணு ரெண்டு பக்கங்கள் இந்த மாதிரி காமனா இருந்துச்சுன்னா மிச்சருக்கு இருக்கிறது இருக்கும் எதிர்ப்பக்கமா இருக்கும் சோ ஆன்சர் ஆப்ஷன் வந்து ஒண்ணு இன்னொரு முறை நான் சொல்கிறேன் ஆல்ரெடி நாங்கள் டைஸுக்கான வீடியோ எங்கள் சேனலில் போட்டிருக்கோம் அது ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிருப்போம் அதை நீங்கள் வேணா பார்த்துக்கோங்க ரெஃபர் பண்ணிக்கோங்க ஃபுல் கான்செப்டை தெரிஞ்சுக்கணும்னா லாஸ்ட் கொஷின் டுவெண்ட்டி ஃபிஃப்த் கொஷ்ஷின் வரும் தொடரில் அடுத்து வரும் எழுத்து என்னன்னு கேட்டுருக்காங்க பி இஐஎன் ஸோ பிக்கு அடுத்து இ எழுதிருக்கானா சி டீன்னு ரெண்டு லெட்டர் விட்டு எழுதியிருக்கான் ஓகேங்களா அடுத்து ஐ எதிருக்கானா எஃப் ஜிஎச் மூணு லெட்டர் விட்டு எழுதியிருக்கான் என் எதிர்ருக்காங்கன்னா ஜே கேஎல்எம் நாலு லெட்டர் விட்டு எழுதியிருக்கான் அப்போ இங்கே அஞ்சு லெட்டர் விட்டு எழுதியிருக்கணும் ஓ பி கியூ ஆர் எஸ் அப்போ இங்கே எழுதியிருக்கிற குட் ஓகேங்களா எல்லாருக்கும் ஆன்சர் தெரிஞ்சுச்சோம் ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் முடிஞ்சிச்சு ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் இது போல வீடியோஸ் பார்க்கறதுக்காக ஓகேங்களா ஓகே தேங்க் யூ